திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல பார்வதி பரமேஸ்வரன் துணை கொண்டு செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தக வட்டம் திருமலை வையாவூரில் அருள்பாலித்து வரும் காசி விசாலாட்சம்பிகா சமேத விஸ்வநாதர், காசி ஸ்ரீ சொர்ணபைரவிம்பிகா சமேத சொர்ணாகர்ஷண பைரவர் ஆலயம் மிகவும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. நமது ஆலயத்தில் மாதந்தோறும் பெளர்ணமி அன்று கிரிவலம் மிகவும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இம்மாதம் 30ஆம் தேதி 16/10/2024 புதன்கிழமையன்று மாலை சரியாக 6 மணி அளவில் கோமாதா பூஜையும், இரவு 7 மணி அளவில் ஸ்ரீருத்ர ஹோமமும், 8 மணி அளவில் ஸ்ரீ காசி விஸ்வநாத எம்பெருமானுக்கு கலசாபிஷேகமும், சரியாக 9 மணி அளவில் மகா தீபாரணை மற்றும் அன்னதானமும் நடைபெறும். இரவு சரியாக 10 மணி அளவில் நமது ஆலயத்திலிருந்து கிரிவலம் புறப்பாடு நடைபெறும். பக்தர்கள் அனைவரும் தங்களால் இயன்றளவு ஹோமத்திற்கு தேவையான பொருட்களையும் அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களையும் கொண்டு வந்து சமர்ப்பித்து எல்லாம் வல்ல பார்வதி பரமேஸ்வரன் திருவருளை பெற வேண்டுகிறோம். இப்பவும்
நீங்க வைக்கலாம், அப்படி நான் வச்சுக்கிறேன்.
அனைத்து தெய்வங்களையும் விமானத்துடன் கும்பாபிஷேகம் செய்ய இருப்பதால் பக்தர்கள் தங்களால் இயன்றளவு கும்பாபிஷேக கட்டுமான பணிக்கு தேவையான செங்கல், மணல், ஜல்லி, கம்பி தங்களால் இயன்றளவு விருப்பமுள்ள பக்தர்கள் தங்களால் இயன்றளவு கொடுத்து எல்லாம் வல்ல பார்வதி பரமேஸ்வரனின் திருவருளை பெற வேண்டுகிறோம். நமது ஆலயத்தில் கிரிவலத்தின் சிறப்பு என்னவென்றால், திருவண்ணாமலைன்னு சொல்லக்கூடிய ஸ்தலம். முதலாவதாக இந்த அண்ணாமலை, திருவண்ணாமலை எல்லா பக்தர்கள் அனைவருக்கும் அறிந்த ஒன்று. இரண்டாவதாக திருக்கழுக்குன்றம்னு சொல்லக்கூடிய ஸ்தலம். மூன்றாவதாக திருமலை வையாவூர். இந்த திருமலை வையாவூரில் என்ன அப்படி பிரசித்தி அப்படின்னு சொன்னோமானால், இந்த திருமலை வையாவூரை தென் திருப்பதி என்று சொல்வார்கள். இந்த தென் திருப்பதி மலை மேல் ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாளும், மலை அடிவாரத்தில் காசி விஸ்வநாதர் பெருமானும் பரிபூர்ணமாக அருள்பாலித்து வருகிறார். இந்த ஆலயத்தின் மிக விசேஷம் என்னவென்றால், மலைமேல் பெருமாள் ஸ்ரீ விஷ்ணு ஸ்வரூபமாகவும், காசி கயா என்று சொல்லக்கூடிய கீழ் மலையடிவாரத்தில் காசி விஸ்வநாதர் பெருமானும், மலைமேல் பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கயா ஸ்வரூபமாகவும் இருப்பது மிக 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 அற்புதம். இந்த அற்புதமான ஒரு அமைப்பு வேறெங்கும் கிடையாது. இந்த அமைப்பில் உள்ள கிரிவலத்தை யார் ஒருவர் பக்தியாக பிரதட்சணம் செய்கிறார்களோ அவர்களுக்கு பேரானந்த பலன் உண்டாகும். அவர்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி உண்டாகும். தொழில் ஸ்தானங்களில் மேலும் மேலும் அபிவிருத்தி உண்டாகும். மற்றும் அனைத்து காரியங்களும் அவள் நினைத்த அனைத்து காரியங்களும் எவ்விதமான விக்னங்கள் இல்லாமல் மங்களகரமாக பூர்த்தியாகும் என்று வேதத்தில் சொல்லப்படுவதால் பக்தர்கள் அனைவரும் திரளாக வந்திருந்து இந்த கிரிவலத்தில் பங்கேற்று எல்லாமல்ல பார்வதி பரமேஸ்வரன் திருவருளை பெற அன்புடன் அழைக்கின்றோம். ஓம் நமச்சிவாய. ஓம் நமோ நாராயணாய.
அவ்வளோ பசியில் இருந்தாங்க 4 பேர்.
ஆ.